வ.உ.சி என்றால் வ வழக்கறிஞர்,
உனக்கு பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது.
உ உரிமைக்காக போராடிய வாதாடிய வழக்கறிஞர்,
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
சி உரிமைக்காக வாதாடி சிறை சென்ற வழக்கறிஞர்.
இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கும் போது பெரிய செல்வந்தன் கோட்டீஸ்வரன் இன்னைக்கு அவன் மொத்த சொத்தையும் வித்து செலவழிச்சான் நாட்டு விடுதலைக்கு. சிறைக்கில் கிடந்து செக்கு இழுத்தான். தண்டனை அவனுக்கு செக்கு இழுக்க. சட்டம் படிச்சவன், அப்பா வழக்கறிஞர், தாத்தா வழக்கறிஞர், அவர் வழக்கறிஞர், பெரும் செல்வந்தன். அன்னைக்கு காசு ஒரு தடவை வழக்கை நேர் நின்று வாதிட்டா 50,000 அவருக்கு சம்பளம். அன்னைக்கு காசு இன்னைக்கு எவ்வளவு இருக்கும்னு நினைச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய அறிஞர் நம்ம பாட்டன் வ.உ.சி. அவனை பற்றி வரலாற்று ஒரு செய்தி இருக்காடா? தமிழ்நாட்டுல எங்கேயாவது சிலை இருக்கா பத்திரிக்காடா? நீ திட்டமிட்டு மறைக்கப்பட்டாய், வீழ்த்தப்பட்டாய். சென்னை கடற்கரையில எங்க பாட்டனுக்கு ஒரு சிலை, ஒரு நினைவு நாள்ல மாலை போட போயிட்டேன். மாலை எடுத்துக்கிட்டு இந்த ஏணியில ஏறினேன். மொத்த காவலர்கள் வந்து என்னை தூக்கிட்டு போயிட்டாங்க. என்னதான் ஐயா தயவு செய்து ஏறிடாதீங்க, சிலை விழுந்துருட்டாங்க. ஏன்னு கேட்டேன். ஐயா ரொம்ப பழைய சிலையா அப்படி ஒரு ஆடிக்கிட்டு இருக்கு, நாங்க அப்படி நிறுத்தி வச்சிருக்கோம், என்ன பண்றது, இந்த படமா இருக்கலைங்க, இதுல மாலை வச்சு கும்பிட்டு போங்க ஏன்ட்டாங்க. அன்னையில இருந்து முடிவு பண்ணிட்டேன், நான் இனிமே வந்து உன்னை வணக்கம் செலுத்த மாட்டேன். என்னைக்கு உன் பேரன் வென்று இந்த அரியணையில் ஏறி உட்கார்ந்து ஆட்சி அமைக்கிறனோ அன்னைக்கு உனக்கு ஒரு சிலையை நிறுவிட்டு அதுக்கு வந்து மரியாதை செய்யறேன். வேற வந்து செக்கு இழுத்துருக்கான். செக்கு மாடு இழுக்க திணறுங்க. அந்த செக்க ரெண்டு மாடை பூட்டி இழுப்பான், அந்த மாடு இழுக்க திணறும். அதை ஒரு மனிதன் இந்த மண்ணின் விடுதலைக்கு இழுத்திருக்கிறான் என்றால் நம்முடைய மதிப்பு மிக்க பெருமை மிக்க பாட்டன் வ.உ. சிதம்பரனார் என்பதை என் தம்பி தங்கைகள் ஆழ் மனதில் பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். அவன் செய்த ஈகத்திற்கு இணையாக தமிழ் இந்த நிலத்தில் எவனுமே இந்த மண்ணின் விடுதலைக்கு செய்யல. பெரிய செல்வந்தன் தன் சொத்து அம்பிட்டையும் இந்த மண்ணின் விடுதலைக்காக இழந்தான். கடைசி காலத்தில் வறுமை அவனை அழுத்தும் போது வீடு வீடாக ஊர் ஊராக போய் மண்ணெண்ணெய் வித்து தன் வறுமையை போக்குவதற்கு உழைத்து வாழ்ந்து செத்தான் என்றால் அவனுடைய வாரிசுகள் இந்த நிலத்தில் வார்டு கவுன்சிலராக கூட ஆகவில்லை. அதை எவேவனோ சோழ பேரரசு கூட 29 ஆண்டுகள் தான் இருந்திருக்கு. ஆனா இந்த பராரிகள் 50 ஆண்டுகளாக வந்தவன் போனவன் நாட்டை கொடுத்துட்டு இவருங்க நம்ம பாட்டனை பத்தி குறிப்பு இருக்கு. வ.உ. சிதம்பரனார், இவர் கப்பல் ஓட்டிய தமிழர், இவர் சட்டம் படித்த வழக்குரைஞர், எல்லா விதிலையும் பழுதுறக்கற்றவர் அப்படின்னு எழுதி வச்சிருக்கு. அதான் தப்பு தப்பா படித்தவர். அதுக்கு அத்தனை வருஷம் ஜெயிலுக்கு எல்லாரும் போயிருக்கான், சிறைக்கு போயிருக்கான், எவ்வளவோ பேர் போயிருக்கான், அதை எவனும் கவனிக்கல. பழுதுறக்கற்றவர் என்று நம்ம பாட்டனை ஒரே எழுத்துல கவலைப்படுத்திட்டான். நம்ம ஐயா போய், ஐயா ஏன் எங்க பாட்டனை இவ்வளவு தப்பா கேவலம் எழுதி வச்சிருக்கீங்க, பழுதறக்கற்றவர், பிழையின்றி படித்தவர் அப்படி எழுதுங்க ஐயா, பழுதுற கற்றவர், தப்பு தப்பா படித்தவர்னு பதிவு பண்ணிட்டுல. அந்த ஜெயில் அதிகாரி பயந்து, ஐயா அப்படி ஐயா தெரியலைங்க ஐயா அப்படின்னு மாத்தி எழுதுங்கன்னு எழுத வச்சுட்டு தான் வந்தாங்க.
அங்க நம்ம பாட்டை இழுத்த செக்கை நினைவா வச்சிருக்காங்க. அப்படியே இந்த செக்கு தான் அவர் இழுத்தது அப்படின்னு நான் நினைச்சேன். நீ செக்கை இழுத்து எங்களை அப்படி மாடாக்கி விட்டு போயிட்டியே, இந்த பாவி பயல்கள்ட்ட சுதந்திரம் கிடைச்சி நாங்க படுற பாடு.
வெள்ளையனை அடிக்க வேண்டும் என்றால் அவனுடைய வணிகத்தின் மீது கை வைக்க வேண்டும், பொருளாதாரத்தின் மீது கை வைக்க வேண்டும் என்று காலா லாவியா என்ற இருவரும் கப்பலை நிறுவி வெள்ளையனுக்கு வணிக கப்பலை காட்டி எங்கள் பாட்டன் கப்பலோட்டி தமிழன் வ.உ. சிதம்பரனாருடைய வாரிசுகள் நாங்கள்.
சொத்து இருக்கிறவன் சொல்றதா சரிங்கிறான், பணம் இருக்கிறவன் தான் தேர்தலில் நிக்க முடியும், அதிகாரத்திற்கு வர முடியும் என்றால் இது ஜனநாயகமா கேடுகட்ட பணநாயகமா? இந்த நாட்டை கட்டி எழுப்ப இந்த நிலையில் என் தேசத்தை நிறுத்தவா? என் பாட்டன் மாடு இழுக்க திணறுகிற செக்கை இழுத்தான் செக்கு. என் தாத்தா வ.உ.சி அதுக்கான செக்கு இழுத்தான். தமிழனின் மானம் கப்பலில் கூடாதுன்னு சொந்த சொத்தை வித்து கப்பல் ஓட்டிய தமிழன் இதுக்கா போறான்னா?
பாட்டன் வ.உ. சிதம்பரனாருங்கிற என் பாட்டன் செல்வந்தன் செல்வந்தன், இன்னைக்கு மதிப்புல பலாயிரக்கணக்கான கோடிக்கு சொந்தக்கார கோடீஸ்வரன், பிச்சைக்காரனாகி சத்தான். இந்த தேசத்துக்காக எல்லாத்தையும் இழந்துட்டு மன்னனை வித்தான். மன்னனை மாற்று உடை இல்லாம கிடந்தான். மகத்தான தியாகி. அவன் பிள்ளைய ஒரு பதவி அந்த நாட்டில் அனுபவிக்கல. ஊதாக்கல பயிலும் ஓடுகாலி பயிலும் இருந்த நாட்டுல பெரிய பெரிய பதவி அனுபவிக்கல. அவ்வளவு தியாகம் செஞ்சான். செக்கை இழுத்தான், மாடு கூட இழுக்க திணறுகிற செக்கை ஒரு மனிதன் இந்த மண்ணின் விடுதலைக்காக இழுத்தான். என் பாட்டன் வ.உ. சிதம்பரனார். அவனுக்கு சிலை வைக்க இந்த திராவிட கட்சிகளுக்கு துப்பு இல்லை. ஒரு சிலை இருக்கு துறைமுகத்துக்கிட்ட, இத்து ஏறி மாலை போட்டுறாதே சிலை விழுந்துருமுங்க. எவ்வளவு வலியோட உங்க பிள்ளைகள் நிக்கிறோம் பாருங்க. அந்த தியாகி அளப்பெரும் ஈகங்களை செய்த மறவர்கள் இந்த மண்ணில் உண்டு, இந்த மண்ணின் விடுதலைக்காக.
இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கும் போது பெரிய செல்வந்தன் கோட்டீஸ்வரன் இன்னைக்கு அவன் மொத்த சொத்தையும் வித்து செலவழிச்சான் அந்த நாட்டு விடுதலைக்கு. சிறைக்கில் கிடந்து செக்கு இழுத்தான், செக்கை இழுத்தான் தம்பி. தண்டனை அவனுக்கு செக்கு இழுக்கணும். சட்டம் படிச்சவன், அப்பா வழக்கறிஞர், தாத்தா வழக்கறிஞர், அவர் வழக்கறிஞர், பெரும் செல்வந்தன். அன்னைக்கு காசு ஒரு தடவை வழக்கை நேர் நின்று வாதிட்டா 50,000 அவருக்கு சம்பளம். அன்னைக்கு காசு இன்னைக்கு எவ்வளவு இருக்குன்னு நினைச்சு பாரு. எவ்வளவு பெரிய அறிஞர் நம்ம பாட்டன் வ.உ.சி. அவனை பற்றி வரலாற்றில் ஒரு செய்தி இருக்காடா? தமிழ்நாட்டுல எங்கேயாவது சிலை இருக்கா பத்திரிக்காடா? நீ திட்டமிட்டு மறைக்கப்பட்டாய், வீழ்த்தப்பட்டாய்.
பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலை உருவாவதற்காக நமது முன்னவர்கள் போராடினார்கள். நினைத்து பாருங்கள், எத்தனை பேர் தூக்கில தூங்கினார்கள், எத்தனை பேர் சிறை கொட்டடியில் வாடினார்கள். என் அன்பான மக்களே, மாடு கூட இழுக்க திணறுகிற செக்கை இந்த மண்ணின் விடுதலைக்காக நமது பாட்டன் வ.உ.சி இழுத்தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. மாடு இழுக்காது, மாடு இழுக்காது. இந்த மண்ணின் மக்களின் மானம் கப்பலில் ஏறிவிடக் கூடாது என்பதற்காக கப்பல் ஓட்டிய மான தமிழன் நமது பாட்டன் வ.உ.சி என்பதை மறந்துவிடக் கூடாது. சொந்த சொத்தை எல்லாம் வித்து இந்த நாட்டிற்கு சுதேசி கப்பலை வாங்கி செலுத்திய நமது பாட்டன் இறுதி காலத்தில் மண்ணெண்ணெய் வித்து சாப்பிட்டான். எவனாவது மறந்துவிட முடியுமா? மறந்தால் அவன் தமிழனாக இருக்க முடியுமா? நினைச்சு பாருங்க. ஊர் ஊரா மண்ணெண்ணெய் வித்து ஒரு கோடீஸ்வரன் தெருவில் நின்னான் தேசத்தின் நன்மைக்காக.
வரலாறு உனக்கு கிடையாது. இந்தியாவின் இரும்பு மனிதன் யார்? வல்லபாய் பட்டேல். அப்படி அறிவு. கப்பலோட்டிய தமிழன் யார்? அது யாரே? அவன் தாண்டா உன் தாத்தன். நீ வல்லபாய் பட்டேலை படிப்பாய், பாடத்தில் இருக்கு. உன் தாத்தா வ.உ.சியை நீ படிக்க மாட்ட. இல்ல, அவனுக்கு வரலாறு என்பதே வட இந்திய வரலாறு தான். வீரம்னா யாரா? மராட்டிய மன்னன் சிவாஜி. வரலாற்றில் இருக்கே, பாட புத்தகத்தில் இருக்கே. ஆனால் உங்கள் மூதாதை தீரன் சின்னமலையோ, பூலித்தேவனோ, மருது பாண்டியரோ, வேலு நாச்சியாரோ, அழகுமுத்துக்கோனோ, சுந்தரலிங்கமோ, பெரும்பிடுகு முத்தரையனோ, வன்னிக்காலடியோ கிடையாது. பாடத்துல இல்ல. எப்ப இது உனக்கு வரலாற்று பாடமாக வரும்? எப்போது வரும்? நாம் தமிழர் ஆட்சி வரும்போது வரும்.
இப்படிப்பட்ட ஒரு பெருந்தகை நினைச்சா கண்ணீர் வர்ற அளவுக்கு வலி இருக்குது. ஏன்னா சொந்த சொத்தெல்லாம் விற்றுட்டு கப்பல் வாங்கி ஓட்டியவர். ஆனால் கடைசி காலத்தில் மண்ணெண்ணெய் விற்று வாழ வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டாரு அப்படின்னு என்பது இந்த நாட்டில் எந்த சம்பந்தம் இல்லாதவெல்லாம் பெரும் பெரும் பதவியில் இருக்கும்போது எங்கள் பாட்டனார் குடும்பம் எந்த இதையும் அனுபவிக்கல, ஒன்றும் இல்லை. அவர் அவ்வளவு இந்த நாட்டுக்கு அவர் செஞ்ச அளவுக்கு யாரும் ஈகம் செஞ்சிருக்க முடியாது. கடைசி காலத்தில் அவ்வளவு கஷ்டப்பட்டாரு அப்படிங்கிறத நினைக்கும்போது ரொம்ப வலியாக இருக்குது. அதான் அந்த நினைக்கும்போது இன்னைக்கு பாட்டனாருடைய பேரங்கெல்லாம்
இந்த நாட்டின் பொருளாதாரம் பறிபோனது, நாடு தானாக அழியப்பட்டது. இதுதான் வரலாறு. அப்ப பொருளாதார மீட்சியே நாட்டின் விடுதலைக்கான முதல் படி என்று முடிவு செஞ்சு வெள்ளைக்காரரை சுதேசி கப்பல் விட போறேன் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டு, நான் கப்பல் வாங்க போறேன், பம்பாய்க்கு போறேன், கப்பல் வாங்கி கொண்டு வந்தால் வருவேன், இல்லாவிட்டால் நடுக்கடலை விழுந்து சாவேன் என்று சபதம் எடுத்து போனான் வ.உ.சி. வெள்ளைக்காரனை ஏத்து கப்பல் விட்டான். வெள்ளைக்காரன் நட்டப்பட்டு போனான். நட்டப்பட்டு போன வெள்ளைக்காரன் வ.உ.சிக்கு இரட்டை ஆயுள் தண்டனை விதிச்சான். அள்ளி அள்ளி கொடுத்த வ.உ.சியின் செங்கரங்கள் எல்லாம் புண்ணாக்கி போற அளவுக்கு அப்படி செக்கிழுத்தார் வ.உ.சி சிறைக்குள்ள. செக்கிழுத்தானா எப்படி செக்கிழுத்தாரு? கைகளும் கால்களும் பின்புறம் சங்கிலியால் பிணையப்பட்டு அப்படி செக்கிழுத்தார். வ.உ.சிக்கு தீர்ப்பு நீதிபதி சொல்றாரு, பாரதியின் பாட்டையும் வ.உ.சியின் பேச்சையும் கேட்டால் சத்த பிணம் கூட எழுந்துவிடும்.
நம்முடைய தமிழன் மானம் கப்பலேறி விடக்கூடாது என்பதற்காக சுதேசி கப்பல், கப்பல் ஓட்டிய தமிழன் நம்முடைய பாட்டனார் வ.உ.சி. பாருங்க, நாங்கெல்லாம் இன்னைக்கு தமிழ் தேசம் பேசுறது, தமிழ் தேசிய அரசியல் பேசுறத பெருசா பேசுறான். அவர் அன்னைக்கே தமிழ் நேசன் என்று இதழ் நடத்திருக்காரு, பத்திரிகை நடத்திருக்கிறாரு. அவர் இருந்த அறை முதல்ல செக்கிழுத்த செம்மல் கப்பல் ஓட்டிய தமிழர் வ.உ.சி இருந்த அறை, அதுக்கு ஒரு எழுதிருக்கும். அடுத்த அறை எங்க ஐயா அறை. எங்க ஐயா ஒரு நாள் சொல்றாங்க, விடுங்க, நம்ம பாட்டன் இந்திய தேசிய விடுதலைக்கு போராடி இந்த ஜெயில இருந்திருக்கான் இந்த அறையில, நம்ம தமிழ் தேசிய விடுதலைக்கு போராடி இந்த அறையில இருக்கோம். அப்ப நாங்க ஓய்வு நேரம் அப்படி நடப்போம். நடந்து போகும்போது இவருங்க நம்ம பாட்டனை பத்தி குறிப்பு இருக்கு. வ.உ. சிதம்பரனார், இவர் கப்பல் ஓட்டிய தமிழர், இவர் சட்டம் படித்த வழக்குரைஞர், எல்லா விதலையும் பழுதுறக்கற்றவர் அப்படின்னு எழுதி வச்சிருக்கு. அதாவது தப்பு தப்பா படிச்சவர். அதுக்கு அத்தனை வருஷம் ஜெயிலுக்கு எல்லாரும் போயிருக்கான், சிறைக்கு போயிருக்கான், எவ்வளவோ பேர் போயிருக்கான், அதை எவனும் கவனிக்கல. பழுதுறக்கற்றவர் என்று நம்ம பாட்டனை ஒரே எழுத்துல கவலைப்படுத்திட்டான். நம்ம ஐயா போய், ஐயா ஏன் எங்க பாட்டனை இவ்வளவு தப்பா கேவலமா எழுதி வச்சிருக்கீங்க, பழுதறக்கற்றவர், பிழையின்றி படித்தவர் அப்படி எழுதுங்க ஐயா, பழுதுற கற்றவர், தப்பு தப்பா படிச்சவர்னு பதிவு பண்ணிட்டல. அந்த ஜெயில் அதிகாரி பயந்து, ஐயா அப்படி ஐயா தெரியலைங்க ஐயா, மாத்தி எழுதுங்கன்னு எழுத வச்சுட்டு தான் வந்தாங்க.
தெரு, இவர்களுக்கு நகர், கலைஞர் கருணாநிதி நகர், ஜே நகர், எம்ஜிஆர் நகர், எங்களுக்கு வ.உ.சி தெரு. இரு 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 பொறு, கொஞ்சம் இரு. I am back.